அதாவது தஞ்சை அறக்கட்டளை அப்படின்னு ஒன்று நாங்கள் வந்து அரசாங்கத்தில் பதிவு பண்ணி பன்னிரெண்டு பேர் நாங்கள் வந்து இதில் உறுப்பினராக இருக்கோம். இந்த பன்னிரெண்டு பேரும் நாங்கள் வந்து என்ன பண்ணுறோன்னா, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பொதுமக்களுக்கு மதிய இலவச உணவு வழங்குகிறோம். சுற்றுப்பட்டு கிராமம் நிறையா இருக்குது, ஏழைகள் இருக்காங்க. நிறைய பேர் எங்கள்கிட்ட வந்து இங்கே வந்து சாப்பிட்டு போகிறாங்க. அப்புறம் நாங்கள் வந்து வயதானவர்களுக்கு முட்டி வலி இருந்துச்சுன்னா முட்டி வலி எண்ணெய் நாங்களே இங்கே ஆசிரமத்தில் காய்ச்சி இலவசமாக எல்லா மக்களும் கொடுக்குறோம். வெளியில் போய் நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிங்கன்னா ஒரு நபருக்கு நாலாயிரம் ரூபாய் வசூல் பண்ணுறாங்க. இங்கே வந்தீங்கன்னா நாங்கள் வந்து அதை இலவசமாக மக்களுக்கு சேவை மூலம் அதை நாங்கள் நிவாரணம் பண்ணித்தரோம். இங்கே வரக்கூடிய மக்களுக்கு எப்பயுமே டீ, காஃபி, தண்ணி கிடைக்கும். நிறையா ஜனங்கள் வந்து ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இந்த மெயின் ரோட்டில் இருக்கிறதுனால நிறையா ஜனங்க எங்கள்கிட்ட தண்ணி வந்து கேட்பாங்க. தண்ணி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு காஃபி, பிஸ்கட்டு இதெல்லாம் கொடுத்து எங்களால் முடிந்த உதவியை நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் வரோம். இதுவரையில் நாங்கள் வெளியில் போய் யார்ட்டையும் ஒரு ரூபா பணம் கொடுங்கன்னு கேட்டு வாங்கி வசூல் பண்ணி இதை நாங்கள் செய்யலை. எங்கள் பன்னிரெண்டு பேர்களுக்குள்ளேயே எங்களால் முடிந்த அமௌண்ட்டை போட்டு அதை நாங்கள் மக்களுக்கு சேவையாக செய்கிறோம். இல்லாத ஏழை மக்களுக்கு துணி வாங்கி தரோம். சமீபத்தில் கூட ஒரு இரநூறு புடவைகள், வேஷ்டிகள் மக்களுக்கு வாங்கி கொடுத்தோம். அதை எங்களுக்கு ஒருத்தர் வாங்கி கொடுத்தார். அதை வந்து பொதுமக்களுக்கு, ஆசிரமங்களுக்கு, அனாதை இல்லங்களுக்கு நாங்கள் வந்து வழங்கணும். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் உணவுப் பொருட்களை நாங்கள் செய்கிறோம். ஏழை மாணவ மாணவிகளுக்கு அந்த அனாதை விடுதிகளை தேர்ந்தெடுத்து அங்கே படிக்கக்கூடிய, தங்கி இருக்கக்கூடிய மக்களுக்கு எங்களால் முடிந்த அளவுக்கு நோட்டு புஸ்தகம், பேனா, பென்சில், ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது அதெல்லாம் நாங்கள் வாங்கி செஞ்சிட்ருக்கோம். இதுக்கு நாங்கள் நாலஞ்சு துணை நிறுவனங்கள் வச்சுருக்கோம் தஞ்சாவூர் மாவட்டத்தில். அவங்க உதவி கேட்டாங்கன்னா எங்களுடைய நண்பர்கள் அங்கே போய் அந்த உதவியை அவங்க செஞ்சுட்டு வந்துடுவாங்க. இது எங்களால் முடிந்த உதவி. எங்களுக்கு பொருளாதாரம் வந்து பிற்காலத்தில் அதிகமாச்சுன்னா நிச்சயமாக பொதுமக்களுக்கு எங்களால் அதிக அளவு உதவி செய்ய முடியும். அதை நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். எல்லா மக்களையும் வருக வருக என நாங்கள் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.